அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஏன் இந்த கிழமைக்கு மட்டும் இப்படிப்பட்ட சிறப்பு அளிக்கிறது நம் Islam? அது எந்த கிழமை? நமது ஜும்மாவுடைய நாளான வெள்ளிக்கிழமை தான். வெள்ளிக்கிழமை எல்லா நாட்களையும் விட சிறப்பு மிகுந்த நாட்களாக இருக்கிறது. வெள்ளிக்கிழமை வந்தாலே பலருக்கும் சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். வெள்ளிக்கிழமை வந்தால், அதாவது வியாழன் மகரிபில் இருந்து வெள்ளி அசர் முடியும் வரை என்னென்ன அமல்கள் செய்ய வேணும், அதற்கு என்னென்ன கூலியை Allah தாலா வழங்குகின்றார் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம Jummah யார் யாருக்கு கடமை என்று அதையும் பார்க்க போறோம். ஸோ இன்ஷால்லா video ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வெள்ளிக்கிழமை எல்லா நாட்களுக்கும் தலையான நாளாக இருக்கிறது. ஏன் இதற்கு மட்டும் இப்படி சிறப்பு என்று பலருக்கும் சந்தேகம் இருக்கும். வெள்ளிக்கிழமையில் தான் மலக்குகள் ஆஜராகும் நாள், ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த நாள், ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணமடைந்த நாள், முதல் சூரும் இரண்டாம் சூரும் ஊதப்படும் நாள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாய் வயிற்றில் தரித்த நாள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஓதக்கூடிய சலவாத்துக்களை அன்னாரிடம் சமர்ப்பிக்கப்படும் நாள். எனவே வெள்ளிக்கிழமையில் அதிகம் சலவாத்து ஓத வேண்டும். குறைந்தது 300 சலவாத்துக்கள் ஓதுவது சிறந்தது என்று கூறப்படுகிறது. வெள்ளிக்கிழமை மிஸ்கீன்களுக்கு ஹஜ்ஜுடைய நாள், ஏழைகளுக்கு பெருநாள். வெள்ளிக்கிழமை அன்று கொத்துபாவின் பாங்கு கூறிய பிறகு வியாபாரத்தில் கொடுத்தல் வாங்கல் செய்வது ஹராம். வெள்ளிக்கிழமை என்றாலே Jummah தொழுகைக்கு உரிய நாள். Jummah தொழுகை யார் யாருக்கெல்லாம் கடமை? ஆண் பிள்ளைக்கு, அடிமை இல்லாத சுதந்திரத்துடன் வாழ்பவருக்கு, தமது ஊரில் தங்கியிருப்பவருக்கு, அதாவது முசாபீராக இல்லாமல் இருப்பவருக்கு, நோயாளியாக இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பவருக்கு, குருடனாக இல்லாமல் நன்கு கண் பார்வை பெற்றவருக்கு, இரு கால்களும் நடக்கும் வலிமை பெற்றவருக்கு, இவைகளுடன் அறிவுள்ளவனாகவும் முஸ்லீமாகவும் இருப்பவருக்கு Jummah கடமை என கூறப்படுகிறது. Jummah தொழுகைக்காக பள்ளிக்கு விரைந்து வருவருக்கு என்னென்ன நன்மைகள் அளிக்கப்படுகிறது? முதலில் Jummah பள்ளிக்கு வரக்கூடியவருக்கு ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும். அதற்கடுத்து வருபவருக்கு ஒரு மாட்டை குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும். அதுக்கடுத்து வருபவருக்கு ஒரு ஆட்டை குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும். அதுக்கடுத்து வருபவருக்கு ஒரு கோழியை கொடுத்த நன்மை கிடைக்கும். அதுக்கடுத்து வருபவருக்கு ஒரு முட்டையை கொடுத்த நன்மை கிடைக்கும். இமாம் மிம்பரை நெருங்கிவிட்டால் நன்மைகளை பதிவு செய்யும் வானவர்கள் நன்மைகளை பதிவு செய்யும் ஏட்டை சுருட்டிவிட்டு கொத்துபா ஓதுவதை செவிசாய்க்க முனைந்து விடுவார்கள். எனவே முடிந்த அளவு Jummah தொழுகைக்காக பள்ளிக்கு விரைந்து செல்லுமாறு ஆண்களை வலியுறுத்த வேண்டும் வீட்டில் இருக்க பெண்கள் இன்ஷா Allah. Jummah தொழுது சலாம் கொடுத்த பிறகு அத்தஹியாத்தில் இருப்பில் இருந்து கொண்டு யாரிடமும் பேசாமல் 7 தடவை சூரத்துல் ஃபாத்திஹா, அதாவது அல்ஹம்து சூரா, சூரத்துல் இக்லாஸ் குல் வல்லாஹு அஹத், சூரத்துல் ஃபலக் குல் அஹூது பி ரப்பில் ஃபலக், சூரத்துல் நாஸ் குல் அஹூது பி ரப்பின் நாஸ், இந்த சூறாக்களை ஓதுவது சுன்னத்து. யார் ஒருவர் Jummah தொழுகைக்கு பிறகு இந்த சூறாக்களை ஓதுவாரோ அவருக்கு அடுத்த Jummah வரை எந்தவித ஆபத்துக்களும் வராமல் Allah தாலா பாதுகாக்கின்றான்.
எவர் ஒருவர் Jummah தொழுகைக்கு பிறகு சுபஹான் அல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி, சுபஹான் அல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி என்று 100 தடவை ஓதுவாரோ அவருக்கு 1,00,000 பாவங்களையும் மேலும் அவருடைய பெற்றோருக்கு 24,000 பாவங்களையும் அல்லாஹு தாலா மன்னிக்கின்றான் இன்ஷா Allah. அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமையின் அசர் தொழுகைக்கு பின்னால் அல்லாஹும்ம ஷல்லியலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வசலிம் தஸ்லிமா இந்த சலவாத்தை வெள்ளிக்கிழமை அசர் தொழுகைக்கு பிறகு அதே இடத்தில் அமர்ந்து 80 தடவை ஓதுபவருக்கு 80 வருடங்களின் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எவர் ஒருவருக்கு 80 வருடங்களின் பாவங்கள் இல்லாதிருந்தால் அவருக்கு அந்தஸ்து உயரும் என்று கூறினார்கள். இது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை அன்று இரு நேரங்களில் dua ஒப்புக்கொள்ளப்படும் நேரங்களாக இருக்கிறது. முதலில் ஜும்மாவுடைய நேரம், அதாவது இமாம் மிம்பரில் ஏறியது முதல் தொழுகை முடியும் வரை உள்ள நேரம். மற்றொன்று அசர் தொழுகைக்கு பிறகு மகரிப் பாங்கு சொல்லும் வரை, அதாவது அசர் தொழுகை முடித்தவுடன் நம்ம உம்மி சலவாத் ஓதுவோம் இன்ஷால்லா, முன்னாடியே சொன்ன மாதிரி. அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்னென்ன தேவைகளோ அதை அனைத்தும் அல்லாவிடம் முறையிட்டு ஹலாலான துவாக்களை அல்லாவிடம் கேட்டு பயன் பெறுவோம் இன்ஷா Allah. எனவே இன்ஷா Allah வெள்ளிக்கிழமை அதிக அதிகமாக நல்ல அமல்களை செய்து நிறைய நன்மைகளை சம்பாதிக்க அல்லாஹு நம்மளுக்கு தௌஃபீக் செய்வானாக இன்ஷா Allah. அந்த வீடியோட கண்டினியூஷனா முசாஃபிருக்கு ஜும்மாவுடைய சட்டங்கள் என்ன, ஜும்மாவுடைய கொத்துபாவின் சுன்னத்துக்கள் என்ன, Jummah அன்று செய்யக்கூடாதவை எது, வெள்ளிக்கிழமை எந்தெந்த சூறா ஓதினால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் தான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் வந்து video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஷேர் பண்ணிடுங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.
Allah, Allah, Allah.